வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நெஞ்சம் 7. விக்ரமாதித்யன் மீராவை திருமணம் செய்து அவன் வீட்டிற்கு அழைத்து வந்தவன் மீராவை அவன் அறையில் இருக்குமாறு பணித்துவிட்டு வெளியில் சென்று விட்டான். தன் நிலையை எண்ணி நொந்தவளாக மீரா குளித்து எளிமையான குர்தாவுக்கு மாறி மதிய உணவை கூட உண்ணாமல் கவுச்சிலேயே உறக்கத்தை தழுவியிருந்தாள். மாலை சூரியன் மெல்ல அஸ்தமித்து இரவு கவிழத் துவங்கும் போதுதான் விக்ரமாதித்யன் வீட்டை அடைந்தான். வாகனத்தை நிறுத்திவிட்டு வீட்டினுள் நுழைய முற்படும் நேரம் அவனது செல்ல பிராணிகளின் சப்தம் அவன் காதை நிறைத்து இதழில் மெல்லிய புன்னகையை வரவைத்தது. அவன் அதிகம் பேசும் சிரிக்கும் அவன் குடும்ப உறுப்பினர் என்றால் அது அவன் செல்ல பிராணிகளிடம் மட்டுமே. இதழில் தவழ்ந்த புன்னகையுடன் கருப்பன் மற்றும் கண்ணம்மாவின் இருப்பிடம் தேடி அவனே நடந்தான். விக்ரமின் வருகையை கவனித்த கருப்பனும் கண்ணம்மாவும் பூட்டி வைத்திருந்த அதன் இருப்பிடத்தில் இருந்தபடியே அங்குமிங்கும் ஓடி சப்தமாக குரைக்கத் துவங்கின. விக்ரம் மெல்லிய சிரிப்பினூடே அங்கே நின்றிருந்த பணியாளிடம் தலையை அசைக்க கதவை திறந்தார் பணியாள். அடுத்த நொடி கண்ணம்மா மற்றும் கருப்பன் என்ற இரண்டு நேர்த்தியான டாபர்மேன்ஸ் விக்ரமை நோக்கி விரைந்தன. அந்த இரவு விளக்கின் வெளிச்சத்தில் அந்த பிராணிகளின் கருத்த உடல் பளபளப்புடன் மிளிர்ந்தது. கண்கள் தன் எஜமானனை கண்ட திருப்தியில் பளபளத்தது. விக்ரம் மெல்ல குனிந்து இதழில் தவழ்ந்த புன்னகையுடன் தன்னிரு கை கொண்டு செல்ல பிராணிகள் இரண்டையும் வரவேற்பாக அணைத்துக் கொண்டான். விக்ரமை முதலில் நெருங்கிய பாசமான டாபர்மேன் கண்ணம்மா காதுகளை உயர்த்தியபடியும் தன் வாலை வேகமாக அசைத்தபடியும் மெல்லிய உருமலுடன் விக்ரமை சுற்றி வட்டமிட்டது. இருவரில் வலிமையான மற்றும் அதிக ஆதிக்கம் செலுத்தும் கருப்பன் விக்ரமை நோக்கி உயரமாக கழுத்தை உயர்த்தி நின்றான். கருப்பனின் ஆழமான பழுப்பு நிற கண்கள் ஆவலாக விக்ரமை பார்த்து அவன் நலனை உறுதி செய்தன. மிஸ் மீ கைஸ் என்றான் அதன் தலையை மெல்ல வருடியபடியே. விக்ரம் தன் ஒரு காலை மடக்கி அமர்ந்து கண்ணம்மாவின் பாதங்களை தனது தொடையில் வைக்க அனுமதித்தான். அதே நேரம் கருப்பன் விக்ரமை சுற்றி வட்டமிட்டான். கருப்பன் தலையை வருடி காதுக்கு பின்னால் அதற்கு பிடிக்கும்படி தடவி கொடுத்தவன், என்ன வருஷ கணக்கா பார்க்காத மாதிரி நீங்க ரெண்டு பேரும் பிஹேவ் பண்றீங்க. சாப்பிட்டீங்களா இல்ல எப்பவும் போல அடம் பிடிச்சிங்களா? கண்ணம்மா ஆமோதிப்பாக அவன் உள்ளங்கையில் தன் பாதத்தை பதித்தது. கருப்பன் விசுவாசத்துடன் விக்ரம் அருகில் அமர்ந்து கொண்டது. All right, all right, I'm here, எங்கும் போகல, ஓகேவா? விக்ரம் கருப்பன் கழுத்தை தடவியபடியே கூறியவன், Had a long day boy. நீங்க எதிர்பார்க்காத ஒரு முக்கியமான ஆளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன்.
நீங்க இன்னும் அவளை பார்த்திருக்க மாட்டீங்க. My baby doll, she is beautiful என்று கூறியவன் கண்கள் மேலே தெரிந்த அவன் படுக்கை அறையை சுவாரஸ்யம் பொங்க பார்த்தது. முற்றிலும் எதிர்பார்க்காத தன் வாழ்க்கைக்குள் காலடி எடுத்து வைத்த மீராவை எண்ணி அவன் மனம் சுற்றி வந்தது. மீரா இப்போது அவன் மனைவி. தன்னறையில் தனக்காக காத்திருப்பாளா அவன் புதிய மனைவி? பிடிவாதமான எரிக்கும் பார்வை கொண்ட பெண் இப்போது அவனுடையவளாகிவிட்டாள். அவளுக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும். விக்ரமின் மனநிலை மாற்றத்தை உணர்ந்ததைப் போல கருப்பன் லேசாக குரல் கொடுத்தான். விக்ரம் மூச்சை இழுத்து நாயின் தலையை தட்டி, டேய் கருப்பா, தப்பா நினைக்காத, உன்ன மாதிரி இல்லனா என்ன அப்படி பார்க்காதடா, அவளை என்ன செய்யறதுன்னு நான் இன்னும் யோசிக்கவே இல்லை என்றான். அவன் செல்ல பிராணிகள் இரண்டும் அவன் பேச்சுக்கு பதில் கூறுவது போல் தலையை மெல்ல ஆட்டி மெல்லிய சப்தம் கொடுத்தன. விக்ரம் மெல்ல சிரித்து, யா தெரியும் தெரியும், you don't trust strangers, but she's mine now. அவ இப்போ என்னுடையவ. You will have to get used to her. நீங்க அவ கூட பழகத்தான் வேணும், வேற வழி இல்லையே என்று தோள்களை குலுக்கினான். இருவரும் அவன் கூற்றை புரிந்து கொண்டது போல் அவன் உடலில் தன் பாதத்தை மெலிதாக பதித்தன. சரி சரி, don't get jealous, பொறாமப்படாதீங்க சரியா என்ற விக்ரம் மெல்ல அவர்களிடமிருந்து எழுந்து கொண்டபடியே, இப்போ என்ன உள்ள போக விடுங்கடா, அவ இன்னும் என் ரூம்ல தான் இருக்காளா இல்ல தப்பிச்சு போயிட்டாளான்னு பார்க்கணும், பாப்போம் இந்த நைட் அவ கூட எப்படி போகுதுன்னு என்று எழுந்தபடியே கையை உயர்த்தி உடலை முறுக்கி மேலே தெரிந்த அவன் அறையை பார்த்து பெருமூச்சு விட்டான் விக்ரமாதித்யன். செல்ல பிராணிகளை அதன் இருப்பிடம் அனுப்பி வைத்துவிட்டு அவன் அறையை நோக்கி விரைந்தான் விக்ரம். தன் அறைக்கு விரைந்தவன் கதவை திறந்து உள்ளே நுழைந்தான். வெளியிலிருந்து வந்த வெளிச்சத்தை தவிர அவன் படுக்கை அறை ஒரே இருட்டாக இருந்தது. ஒரு நொடி மீரா இங்கு இல்லையோ என்று திடுக்கிட்ட அவனது கூர்மையான கண்கள் வெளியிலிருந்து வந்த மெல்லிய விளக்கின் ஒளியில் இருந்த அந்த அறையை ஸ்கேன் செய்தன. அங்கு படுக்கை அறையின் மூலையில் இருந்த சோஃபாவில் கால்களை சுருக்கி மடக்கி சுருண்டு படுத்து நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள் மீரா. இங்கிருக்கியா பேபி டால் என்ற விக்ரம் இதழ்கள் மெல்லிய புன்னகையை சிந்தின. சோஃபாவுக்கு அருகில் வந்தவன் அதன் அருகில் இருந்த இரவு விளக்கை ஒளிரச் செய்தான். அவள் அணிந்திருந்த மெல்லிய மெரூன் வண்ண குர்தா சற்று தளர்ந்திருந்தது. அவள் ஒரு கை முகத்திற்கு அருகில் இருந்தது. நீண்ட கருங்கூந்தல் முகத்தில் மெல்ல படர்ந்திருந்தது. அவள் நெற்றியில் விழுந்த முன்னுச்சி முடிகள் அவள் நாசியிலிருந்து வெளிவந்த மெலிதான சுவாசத்திற்கேற்ப அசைந்தன. விக்ரமின் உதடுகளில் அவனுக்கு சற்றும் பொருத்தமில்லாத அரிதான ஒரு சிறிய புன்னகை அரும்பியது. தனக்கு பின்னிருந்த கதவை மெல்ல தாளிட்டு விட்டு மீராவை நோக்கி மெல்ல நடந்து சென்றான் விக்ரம்.
சோஃபாவுக்கு முன்னிருந்த டீப்பாயில் அமர்ந்து தன்னுடலை முன்னோக்கி சாய்த்து முழங்கைகளை அவன் முழங்கால்களில் வைத்து மீராவை பார்த்தபடி அமர்ந்தான் விக்ரமாதித்யன். அவனது கூர்மையான கண்கள் மீராவின் முகத்தை உற்று கவனித்தன. சிறு குழந்தை போல் மென்மையான சருமம், வில்லென வளைந்த புருவங்கள், அடர்த்தியாக மேல் நோக்கி வளைந்த கண்ணிமை முடிகள், உறக்கத்தில் சற்று பிரிந்த செம்மை பூத்த உதடுகள், மேல் உதட்டில் இருந்த குட்டி மச்சம், அளவான நாசி, மூச்சுக்காற்றின் உபயத்தில் மெல்ல மேல் கீழ் ஏறி இறங்கிய மார்பகங்கள். தூக்கத்தில் மிகவும் அமைதியாகவும் அப்பாவியாகவும் தெரிந்தாள் மீரா அவன் கண்களுக்கு. யோசிக்காமல் தன் விரல்களை நகர்த்தி மெதுவாக, மிக மெதுவாக அவள் முகத்தில் ஒட்டிக்கொண்டிருந்த முடிக்கற்றைகளை அவள் காதுக்கு பின்னால் இழுத்து விட்டான் விக்ரமாதித்யன். அதோடு கையை விலக்க முயன்றான். ஆனால் முடியவில்லை. தன் விரல் கொண்டு அவள் கன்னத்தை மெலிதாக தொட்டு பார்த்தான். பூவினும் மென்மையான சருமம். கைகள் மெல்ல நடுங்கின. எச்சிலை கூட்டி விழுங்கினான் விக்ரம். விக்ரம் பார்வை தங்கு தடையின்றி அவள் மேனியை வலம் வந்தது. பொது இடத்திலேயே அவள் அழகை ரசித்தவன் இப்போது அவன் அறையில் அவன் மனைவியாக விடுவானா? அன்று காலை அவன் அணிவித்த தாலி மெல்ல வெளியே எட்டி பார்த்தது. விக்ரம் பார்வை அவள் மீது மட்டுமே சுற்றித் திரிந்தது. மெல்லிய நிலவொளியில் செதுக்கிய சிற்பம் போல் அவள் எளிமையான அழகு அவனுக்கு ஒரு மயக்கத்தை கொடுத்தது. அவன் சற்றும் எதிர்பாராத ஒரு ஆழமான ஏக்கம் அவனுள் எழுந்தது. விக்ரம் எச்சிலை கூட்டி விழுங்கினான். அழகை தள்ளி வைத்து ரசிக்கும் ரகம் அல்லவே அவன். தன் விருப்பத்தை எப்படியாவது நிறைவேற்றி விடுவான். இதோ மீராவை அவன் மனைவியாக்கிக் கொண்டது போல். மெதுவாக மூச்சை வெளியே விடும்போது அவனது தாடை இறுக்கமடைந்தது. இப்போது அவள் என்னுடையவள், என் மனைவி. அந்த வார்த்தை அவனுக்கு புதிதான ஒரு உணர்வை கொடுத்தது. மீராவின் கருவிழிகள் மெல்ல உருண்டன. பின் சற்றே வேகமாக உருண்டு கண்களை மெதுவாகத் திறந்தாள். மென்மையான விளக்கின் வெளிச்சத்தில் தனக்கு மிக அருகில் இருந்த விக்ரமின் முகம் பார்த்து திடுக்கிட்டு வேகமாக எழுந்து அமர்ந்தாள் மீரா. மீராவின் கண்கள் விக்ரம் கண்களை சந்தித்த தருணத்தில் விக்ரமாதித்யன் முகம் இறுக்கமாக மாறியது. அத்தனை நேரம் இருந்த மென்மையான உணர்வு அறுபட்டு தீவிரமான விழிகளுக்கு மாறியவன் டீப்பாயிலிருந்து எழுந்து சென்று அரை விளக்கை உயிர்ப்பித்தான். மீரா தன் உறங்கிய விழிகளை சிமிட்டியபடி கண்களை அறையை சுற்றி சுழலவிட்டாள். அறைக்கு வெளியே தெரிந்த இருட்டில், இவ்வளோ நேரமா தூங்கிட்டேன், இவன் எப்ப வந்தான், என் பக்கத்துல உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கான் என்று நினைத்து தன்னை நொந்தவளாக கவுச்சில் இருந்து வேகமாக எழுந்து நின்றாள் மீரா. விக்ரம் தன் தோள்களை பின்னோக்கி உருட்டி தான் அணிந்திருந்த சட்டையை அவிழ்த்து அருகிலிருந்த நாற்காலியில் வீசியவன், எழுந்துட்டியா என்றான் முதல் கேள்வியாக. அறை வெளிச்சத்தில் அவன் முரட்டு ரோமங்கள் நிறைந்த வெற்று மேனியை பார்க்காது அவன் கேள்விக்கும் எந்த பதிலும் கூறாமல் கண்களை தாழ்த்தி கொண்டாள் மீரா.
ஏன் கட்டில்ல படுக்காம கவுச்சில படுத்திருக்க? அடுத்த கேள்வி. மீரா பதில் சொல்லவில்லை. அமைதியாக நின்றபடி தன்னிரு கைகளையும் ஒன்றோடொன்று பிணைத்துக் கொண்டாள். விக்ரமின் கண்கள் அங்கே மேஜையில் ட்ரேயில் இருந்த உணவுக்குச் சென்றது. நடந்து சென்று அதை திறந்து பார்த்தான். புருவங்கள் நொடியில் வளைந்தன. நீ மத்தியானம் சாப்பிடலையா என்று சற்றே கடுமையாக வினவினான். மூன்றாவது கேள்வி. ஆனால் பதில் என்னவோ பூஜ்ஜியம். மீரா தன் மௌனத்தை தொடர்ந்து நீட்டித்தாள். விக்ரம் பற்கள் கடிபட்டதில் தாடை இறுகியது. மீரா பக்கம் கோபமாக திரும்பினான். மீரா, நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் என்று பற்களை கடித்தபடி அழுத்தமாக வினவினான். இதோ அவன் கோபத்தை உச்சத்திற்கு கொண்டு சென்ற நான்காவது கேள்வி. மீரா தலையை கவிழ்ந்தபடி அமைதியாக நின்றிருந்தாள். அவ்வளவுதான். அதோடு விக்ரமாதித்யனின் பொறுமை பறிபோனது. வேகமாக நடந்து வந்து அவர்களுக்கு இடையிலான இடைவெளியை மூடினான். விக்ரம் தன்னை நோக்கி வேகமாக வருவதை உணர்ந்த மீரா எதிர்வினையாற்றுவதற்கு முன் அவனது வலுவான கைகள் மீராவின் இடுப்பைச் சுற்றி வளைத்து தன்னை நோக்கி இழுத்தது. மீராவின் மென் தேகம் மொத்தமும் விக்ரமின் வன் தேகத்தை அழுத்தி நின்றது. ஆ என்றபடி மீரா தன் கை கொண்டு விக்ரமாதித்யனின் டேட்டு வரைந்த தோளில் அடிக்க, இடக்கை மீராவை தன்னோடு சேர்த்து அணைக்க, வலக்கை கொண்டு அவள் இதழ்கள் குவியும்படி கன்னத்தை அழுந்த பற்றி தன் முகத்தை பார்க்கச் செய்தவன் அவள் கண்களை மிக நெருக்கத்தில் ஆழ பார்த்தபடி, நான் கேள்வி கேட்டா பதில் சொல்லணும் பேபி டால் என்று பற்களை கடித்து முணுமுணுத்தான். மீராவின் இடுப்பை சுற்றி அவன் பிடி உறுதியாக இருந்தாலும் அதீத உரிமையை கொண்டிருந்தது. கணவன் என்ற உரிமையோ? விக்ரம் விரல்கள் மீராவின் கன்னத்தை உயர்த்தி அவனது தீவிரமான பார்வையை சந்திக்க அவளை கட்டாயப்படுத்தின. அவனது இருண்ட கண்கள் மீராவின் விரிந்த கண்களையும் குவிந்த உதடுகளையும் அதில் இருந்த செவ்வரிகளையும் மேல் இதழில் இருந்த குட்டி மச்சத்தையும் நாசியிலிருந்து வெளிவரும் மெல்லிய வெப்ப மூச்சையும் ஒரு நொடி ஆழ்ந்து பார்த்தன. விக்ரமின் அழுத்தமான பிடியில் மீராவின் மூச்சு திணறியது. அவளது மென்மையான உடலுக்கு எதிராக விக்ரமின் வெற்று தோளின் வெப்பம் அவளது உடலில் நடுக்கத்தை அனுப்பியது. அவனது இறுகிய அணைப்பில் துவண்டு அவனிடமிருந்து விடுபட முடியாமல் மீராவின் கண்கள் மெல்ல கலங்கத் துவங்கின. மீராவின் மாற்றத்தை கவனித்த விக்ரம் இதழ்கள் மெல்லிய புன்னகையில் வளைந்தன. அவன் ஆணுடல் பெண்ணுடல் தந்த அருகாமையில் மெல்ல சூடேறியது.
நான் கேள்வி கேட்டா பதில் சொல்லணும் பேபி டால், இல்லன்னா என்றவன் குரல் மெல்ல மீராவின் முகத்தருகே கிசுகிசுத்தது. இடையில் கொடுத்த அழுத்தத்தை சற்று தளர்த்தியவன் மீராவின் சிவந்த இதழ்களை பார்த்தபடியே அவள் கன்னத்தை இன்னுமாய் அழுத்தி தன் மூச்சுக்காற்று அவள் மூச்சுக்காற்றுடன் இணைய வழி செய்தவன் இதழை குவிக்கச் செய்து மெல்ல குனிந்து அவள் இதழை முத்தமிட நெருங்க மீரா சுதாரித்து விக்ரமை தள்ளிவிட்டு தீயாய் முறைத்தாள். அவள் தள்ளிவிட்டதில் மீராவை விடுத்து சற்றே பின்னே நகர்ந்து பின் ஏய் என்றவன் இடுப்பில் கைக்குற்றி பெருமூச்சை வெளியேற்றிவிட்டு தலையை உலுக்கி தான் இப்போது மீராவை என்ன செய்ய துணிந்தோம் என்பதை உணர்ந்து தன்னை சமப்படுத்தி, ஏன் சாப்பிடல என்றான் மீண்டும் தன்மையாக. ஏன், நான் என்ன செஞ்சா உங்களுக்கு என்ன? அப்படி நான் சாப்பிட்டுட்டு உயிர் வாழ்ந்து என்னத்தை சாதிக்க போறேன்? இதோ உங்களை மாதிரி ஆளுகிட்ட இருந்து கஷ்டப்படவா? உங்களால கட்டாயப்படுத்தி எனக்கு தாலி வேணா கட்ட முடியும், வேற எதுவும் செய்ய முடியாது. என்னை கட்டாயப்படுத்தி எதையும் செய்ய வைக்கவும் முடியாது. நீங்க கேள்வி கேட்டா நான் உடனே பதில் சொல்லணுமா? முடியாது. என்ன பண்ணுவீங்க என்று வார்த்தைகளை கடித்து துப்பினாள் மீரா. மீராவை ஆழ்ந்து பார்த்தவன் தன் குரலை மென்மையாக மாற்றி, நான் உன்னை இன்னும் கஷ்டப்படுத்தவே இல்லையே பேபி டால், அதுக்குள்ள சலிச்சுக்கிட்டா எப்படி? கேள்வி கேட்டா பதில் சொல்ல மாட்டியா? ஹா என்று கூறியபடி பெண்ணை மீண்டும் நெருங்கி வந்தான் விக்ரம். கிட்ட வராதீங்க, எதுவா இருந்தாலும் தள்ளி நின்று பேசுங்க, எனக்கு கோபம் வரும் என்றவள் அவன் அகண்ட மார்பையும் முறுக்கேறிய தசைகளையும் அவன் வலக்கையில் வரைந்திருந்த டாட்டுவையும் பார்த்து சற்றே எச்சில் கூட்டி விழுங்கியபடி பின்னே நகர்ந்து சென்றாள் மீரா. இடுப்பில் கைக்குற்றி மீராவை நோக்கி மெல்ல அடியெடுத்து வைத்தபடியே புருவம் உயர்த்தி, ஓ கோபம் வருமா? வரட்டும், உன் கோபம் எனக்கு தெரியாதா என்ன? நான் கிட்ட வரக்கூடாதா? ஏன் வந்தா என்ன செய்வ? நீ இப்போ என் மனைவிடி, உன் மேல எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, எல்லா உரிமையும் என்று அழுத்தமாக உரைத்தவன் மீரா முகத்தை ஆழ்ந்து பார்த்தபடி, இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஞாபகம் இருக்கா? நான் கொடுக்க போற இன்ப வேதனையை தாங்கிக்க உன் உடம்புல ஸ்டாமினா வேணாமா? ஆ, அதுக்கு ஃபுட் ரொம்ப முக்கியம் பேபி. சரி சொல்லு, உனக்கு எப்படி வேணும்? எனக்கு பொண்ணுங்களை சந்தோஷப்படுத்துறது கை வந்த கலை. நீ வேணா பாரேன், காலையில நீயே சொல்லுவ என்றான் பெண்ணை நோக்கி நடந்து வந்தபடியே. ச்ச, அசிங்கமா பேசாதீங்க என்றவள் முகத்தை பக்கவாடாக திருப்பினாள் மீரா.
இதுல என்ன அசிங்கம் baby doll? You are my wife. See, என் மேல எந்த தப்பும் இல்லை. இன்ஃபேக்ட் முதல்ல உன்கிட்ட நான் இப்படி நடந்துக்க போறேன்னு எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. வந்த முத நாளே உன்கிட்ட என் வேகத்தை காட்ட வேணான்னு தான் நினைச்சேன். ஆனா நீ பேசுற பேச்சு என்ன அப்படி நினைக்க வைக்குதே. நான் என்ன பண்றது சொல்லு? And you look stunning baby. அதுவும் இல்லாம என் முன்னாடி நீ இப்படி மேல துப்பட்டா போடாம நின்னா நானும் தான் என்ன செய்யறது? I can control myself என்று பெருமூச்சை வெளியேற்றியவன் பார்வை மீராவின் கழுத்துக்கு கீழ் மேய்ந்தது. அப்போதுதான் மீரா கவனித்தாள், தான் இத்தனை நேரம் குர்தாவின் மேல் ஷால் அணியவில்லை என்று. கிராமத்தில் வளர்ந்ததாலோ என்னவோ மீரா எப்போதும் நேர்த்தியாக உடை அணிந்து பழக்கப்பட்டவள். சுடிதார் அணியும் போது மேலே ஷால் இல்லாமல் வெளியேயும் வரமாட்டாள். இப்போது தன்னை குனிந்து பார்த்தவள் அங்கே கட்டிலின் ஓரமிருந்த துப்பட்டாவை நோக்கி கையை நீட்ட ஒரே எட்டில் துப்பட்டாவை அடைந்து அதை எடுத்து தூக்கி எறிந்தான் விக்ரமாதித்யன். மீரா, நான் உன் புருஷன் தானே, நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என்கிட்ட எதுக்கு மறைக்கணும்? என்னைக்கு இருந்தாலும் நான் பார்க்கத்தானே போறேன் என்றான் ஒரு மாதிரி குரலில். அப்படின்னு கனவுல கூட நினைக்காதீங்க. எனக்கு தாலி கட்டிட்டா நான் உங்களுக்கு சொந்தமானவன்னு அர்த்தம் கிடையாது என்றாள் மீரா எரிச்சலுடன். விக்ரம் சற்றே தன் நடையை நிறுத்தி புருவம் சுருக்கி மீராவை பார்த்தவன், நீ என் மனைவி Meera, you are my wife, whether you like it or not. நீ விரும்பினாலும் விரும்பலனாலும் அதை யாராலும் மாற்ற முடியாது. என்ன நீ கல்யாணத்துக்கு முன்னாடி கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிற, சரி கல்யாணம் பண்ணிட்டு கூப்பிட்டாலும் மாட்டேங்கிற, என்ன தாண்டி பிரச்சனை உனக்கு என் பொண்டாட்டி என்றான் விக்ரம் நக்கல் தொனியில். ஏன் இப்படி செஞ்சீங்க? நான் உங்களை காதலிச்சேனா? அந்த போட்டோல இருந்தது உண்மையா? ஏன் பொய் சொன்னீங்க? ஏன் பொய் சொல்லி என் கழுத்துல தாலி கட்டுனீங்க? எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, அதுவும் உங்களை சுத்தமா பிடிக்கல. நீங்க என்ன தொட நான் என்னைக்குமே அனுமதிக்க மாட்டேன். பல பெண்களோட இருந்த உங்களை நினைச்சாலே எனக்கு அருவருப்பா இருக்கு. பிளீஸ் என்னை விட்டுடுங்க, நான் போயிடுறேன் என்றாள் மீரா கெஞ்சுதலாக. விக்ரம் முகம் மெல்லிய கோபத்தில் மிளிர்ந்தது. உங்களுக்கு என்ன பொண்ணா கிடைக்கல? ஏன் ஏன் என்ன போய்? உங்ககிட்ட இருக்க பணத்துக்கு 1000 பொண்ணுங்க வருவாங்க, அந்த மாதிரி பொண்ணா பாருங்க, பிளீஸ் என்ன விட்டுடுங்களே என்று கையெடுத்து கும்பிட்டு அழுகையில் கரைந்தாள் மீரா. விக்ரமின் உதடுகள் புன்னகையில் சுருண்டன. நொடியில் மீராவை நெருங்கி அவள் கூப்பிய கைகளை விலக்கி அவள் மணிக்கட்டை பிடித்து சுவற்றில் வைத்து அழுத்தியவன், தெரியலையே பேபி டால். கிடப்பாங்க தான், ஆனா யாரும் உன்னை போல இல்லையே. You are very beautiful baby doll. என்னமோ உன்னை பார்த்ததுல இருந்தே நான் நானா இல்ல. You obsessed me. உன்னை ஒரு தடவையோட விட மனசு வரலையே. அதான் உன்னை கல்யாணம் பண்ணி என் கூடவே வச்சுக்கலான்னு நினைச்சேன். அதைத்தான் செஞ்சேன். உனக்கு வேற வழி இல்லை பேபி, என்னை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். Come, let start with a deep kiss என்றவன் வெற்று மார்பு மீராவின் நடுங்கிய மார்பில் அழுத்த விக்ரம் மீராவின் இதழை நெருங்கினான். மீரா தனது முகத்தை திருப்பினாள். ப்ளீஸ் என்ன போக விடுங்க என்றாள் கெஞ்சியபடி. ஆனால் விக்ரம் சற்றும் அசையவில்லை. மீரா சுவரில் சாய்ந்திருக்க அவள் மேல் தன் உடலை சாய்த்து அவள் மணிக்கட்டில் அவன் பிடியை இறுக்கினான். அவனது சூடான மூச்சுக்காற்று அவள் கன்னத்தில் படர்ந்தது. பயம் அவள் நரம்புகள் வழியாக உடலெங்கும் பரவியது. தன் உடலை அங்குமிங்கும் நகர்த்தி விக்ரமை தள்ள முயன்றாள் மீரா. ஷ், ஆடாம நில்லுடி, சும்மாவே செம்ம மூட்ல இருக்கேன், ஆடி அசைஞ்சு என்ன கொள்ளாத என்றவன் பேச்சு அவள் காதோரம் கிசுகிசுப்பாக வெளிவந்தது. மீராவுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அவனுடன் போராட உடலில் வலிமையும் இல்லை. இன்னும் சற்று நேரம் தாமதித்தால் விக்ரமாதித்யன் தன்னை வலுக்கட்டாயமாக ஆட்கொண்டு விடுவான் என்பது மட்டும் உறுதி. பக்கவாடாக திரும்பி பார்த்தவள் கண்ணில் மேஜையில் இருந்த உணவு ட்ரேயில் பழம் வெட்டும் கத்தி மினுமினுத்தது. தன் பலம் மொத்தத்தையும் திரட்டி தன் கழுத்தில் புதைந்திருந்தவனை தள்ளிவிட்டாள் மீரா. விக்ரம் சுதாரிக்கும் முன் மேஜையில் இருந்த கத்தியை கையில் எடுத்துக்கொண்டாள் அவள். வேணா, கிட்ட வந்த குத்திடுவேன் என்றாள் கத்தியை தண்ணீர் கை கொண்டு அழுத்தமாக பிடித்து விக்ரமை நோக்கி நீட்டியவாறு. அவள் செயலில் இடுப்பில் கைக்குற்றி புருவம் உயர்த்தி மெல்ல நகைத்தவன், ஹா, கம் ஆன் மீரா, உன்ன மாதிரி முரண்டு பிடிக்கிற எத்தனை பொண்ணுங்களை பார்த்திருப்பேன். ஃபர்ஸ்ட் அப்படித்தான் இருக்கும் பேபி, போக போக பழகிடும். Come, I will teach you என்று முன்னே வந்தான் விக்ரமாதித்யன். நோ! கத்தியை அவன் முன் பலமாக அசைத்து, வேண்டாம் விக்ரம், நான் விளையாட்டுக்கு சொல்லல. மற்ற பொண்ணுங்க கூட என்னை கம்பேர் பண்ண வேண்டாம். அவங்களும் நானும் ஒன்றும் இல்லை. என் மேல கைய வச்சா கண்டிப்பா குத்திடுவேன் என்றாள் மீரா ஆக்ரோஷமாக. வாவ், பத்தியா பத்தியா, இப்போதான் எனக்கு உன் மேல எப்படி இவ்வளோ ஆசை வந்ததுன்னு புரியுது. You have got fire baby doll. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. I love you baby. உம்மா, முதல்ல கத்தி என்கிட்ட கொடு. It's dangerous for you. கொடு, கத்தி என்கிட்ட கொடு. நம்ம கத்தி இல்லாம சண்டை போடலாம். ஃபர்ஸ்ட் நைட்ல கத்தியை வச்சு விளையாடக்கூடாதுடா. உனக்கு என்ன செய்யணும்னு நான் சொல்லி தர்றேன் என்றவன் கை நீட்டியபடி மீண்டும் முன்னேற தன் கையில் இருந்த கத்தியை ஒரு சுழற்று சுழற்றினாள் மீரா. கத்தி மேலே ஏறி கீழே இறங்கும் போது விக்ரமாதித்யன் வலது உள்ளங்கையை ஆழமாக பதம் பார்த்தது. அவுச் என்றபடி விக்ரம் அவன் வெட்டுப்பட்ட கையை பின்னே இழுத்து அழுத்தி பிடிக்க சொட்டு சொட்டாக ரத்தம் அந்த வெண்தரையை நனைத்தது. கத்தி விக்ரம் கையை கிழித்ததும் பயத்தில் ஐயோ என்று அலறியபடி கத்தியை தூர எறிந்த மீரா வேகமாக விக்ரமை நோக்கி முன்னேறினாள். மீரா விக்ரமை பயமுறுத்த எண்ணித்தான் கத்தியை கையில் எடுத்தது. ஆனால் அவன் கையில் வழிந்த குருதியை பார்த்ததும் அவள் மனம் குற்ற உணர்ச்சியில் தவித்தது. விக்ரமின் தாடை இறுக்கமடைந்தது. கையை அழுத்தி பிடித்தபடி அருகில் இருந்த கட்டிலில் அமர்ந்தான். அவன் மூச்சுக்காற்று கோபத்தில் வேகமாக வெளிவந்தது. விக்ரமின் ரத்தம் சொட்டி காயமடைந்த உள்ளங்கையை பிடித்தபோது மீராவின் கைகள் நடுங்கின. ஆழமான வெட்டு உண்மையில் மிக ஆழமாகவே இருந்தது. ரத்தம் பெருகிக் கொண்டே இருந்தது. ஐயோ, ரொம்ப டீப்பா இருக்கு, ரத்தம் வேற வருது. மீராவுக்கு குற்ற உணர்ச்சி கண்களை கலங்க வைத்தது. அவன் அருகில் அமர்ந்து விக்ரம் கையை தன் கையில் வலுக்கட்டாயமாக எடுத்துக்கொண்டாள். விக்ரம் தன் கையை அவளிடம் கொடுத்துவிட்டு கட்டிலில் அமைதியாக அமர்ந்து மீராவை தான் பார்த்து கொண்டிருந்தான். மீராவின் பரிதவிப்பில் விக்ரம் கோபம் மெல்ல குறைய ஆரம்பித்தது. காயத்தை பரிசோதிக்க மீரா விக்ரம் கையை சற்று ஆராய விக்ரம் வலியில் சற்றே கையை உருவ பார்த்தான். கொஞ்சம் அமைதியா உட்காருங்க என்று மீரா கிசுகிசுத்தாள். மெல்லிய சிரிப்பை வெளிப்படுத்தி, என்னால இந்த சின்ன வலியை கூட சமாளிக்க முடியாதுன்னு நினைக்கிறியா மீரா என்றான். மீரா பதில் சொல்லவில்லை. காயத்தை பார்த்தபடியே, ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எங்க இருக்கு என்று வினவினாள். மீராவின் முகத்தை பார்த்தபடியே கையை உயர்த்தி ஒரு இடத்தை சுட்டி காட்டினான் விக்ரம். அவன் காட்டிய இடத்தில் வேகமாக சென்று ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்டை எடுத்து வந்தாள். சுத்தமான துணியால் ரத்தத்தை கவனமாக துடைத்து ஆன்டிசெப்டிக்கை பஞ்சில் நனைத்து அவன் வெட்டுப்பட்ட காயத்தில் வைத்தபோது தன் உதட்டை கடித்து கொண்டாள் அவள். விக்ரம் முகம் பார்த்து, எரியும், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க என்று முணுமுணுத்தாள். மீரா முகத்தை விழியசைக்காமல் பார்த்து வைத்த விக்ரம், நான் இதை விட மோசமான வழியெல்லாம் அனுபவிச்சிருக்கேன் பேபி டால் என்று முணுமுணுத்தபடி மீராவின் முகத்தை மிக நெருக்கமாக பார்த்தான் விக்ரமாதித்யன். மீரா மெதுவாக விக்ரம் கையை பிடித்து மருந்திட்டு தனக்கு தெரிந்தபடி கட்டுப்போட்டாள். மீராவின் மென்மையான விரல்கள் அவன் கடினமான கையை தொடும்போது தயக்கமாகவும் கவனமாகவும் இருந்தது. அவள் கண்கள் குற்ற உணர்வால் நிரம்பியிருந்தது.
ஏன் இப்படி செய்யற மீரா என்ற விக்ரமின் குரல் இப்போது மென்மையாக, மிக மென்மையாக வெளிவந்தது. நீ ஏன் என்ன காயப்படுத்துற? இப்போ நீயே அதுக்கு மருந்தும் போட்டு என் மேல அக்கறை இருக்க மாதிரி நடந்துக்கிற. உன் பிரச்சனை தான் என்ன என்றான் மீராவின் முகத்தை கூர்ந்து பார்த்தபடி. மீராவின் கண்கள் ஒரு நொடி அலைப்புற்று நிற்க, கைகள் ஒரு நொடி வேலை நிறுத்தம் செய்தன. அவளுடைய குரல் உணர்ச்சிகளால் நிரம்பியிருந்தது. நான் உங்களை காயப்படுத்த நினைக்கல, சும்மா பயமுறுத்த நினைச்சேன் என்றவள் இப்போது விக்ரமை நிமிர்ந்து பார்த்து கண்களில் கண்ணீர் வழிய, எனக்கு எனக்கு என்ன உங்ககிட்ட இருந்து காப்பாத்திக்க வேற வழி தெரியல, என்ன மன்னிச்சிடுங்க என்றாள் மீரா. பின்ன ஏன் இந்த கண்ணீர்? விக்ரம் குரல் சந்தேகமாக வெளிவந்தது. அது தெரியல, நீங்க உங்க கையில ரத்தத்தை பார்த்ததும் சாரி, நான் திரும்பவும் சொல்றேன், உங்களை நான் காயப்படுத்த நினைக்கல. ஆனா நீங்க என்கிட்ட நடந்துகிட்ட முறை ரொம்ப தப்பு. ஒரு பொண்ணோட அனுமதி இல்லாம அவளை அடைய நினைக்கிறது தப்பு. அது அவளோட கணவனாவே இருந்தாலும் சரி என்றாள் தலை குனிந்தபடி. விக்ரம் மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து காயமில்லாத தன் இடக்கையை வைத்து மீராவின் நாடி பிடித்து உயர்த்தி தன்னை பார்க்கச் செய்தவன் எரிக்கும் விழிகளில் பாவையை நோக்கி, அப்படின்னா நீ ஏன் இன்னும் இங்கேயே இருக்க? போயிடு, போ மீரா, என்கிட்ட இருந்து தப்பிச்சு போயிடு. திரும்ப என் கண் முன்னாடி வராத. இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை நீ பயன்படுத்திக்கலனா உன்னால எப்பவுமே என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. இப்போ நான் சொன்ன இந்த வார்த்தை, இதை இந்த ஒரு முறைக்கு மேல நீ என்கிட்ட இருந்து எதிர்பார்க்கவே முடியாது. போ, போயிடு என்றான் குரலில் சற்றே கடுமை கூட்டி. மீராவின் முகம் மெல்ல புன்னகையில் விகசித்தது. நிஜமாவா? நான் போகலாமா? திரும்ப என்ன தொந்தரவு செய்ய மாட்டீங்களே என்றாள் நம்ப முடியாத பாவனையில். கண்டிப்பா மாட்டேன் என்றான் விக்ரமாதித்யன்.